முன் வெளியான செய்தி, மக்களை உஷார். தமிழகத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகின. குறிப்பாக சொல்லப்போனால் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் பார்த்திங்கன்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் கனமழை பெய்து வந்த நிலையில் மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து இருக்கின்றனர். இதனால் தமிழகத்தில் பார்த்திங்கன்னா 2000 ரூபாய் தமிழக அரசு நிவாரணம் வழங்க ஏற்பாடு செய்துள்ளனர். மேலும் பல மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளனர். இந்த செய்தியை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்க அப்படின்னா கனமழை மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்திகளுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 29ஆம் தேதி புயலாக மாறியது. பெஞ்சல் என பெயரிட்டு உள்ள இந்த புயல் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா இரவு மரக்காணம் பகுதியை கரையை கடந்தது. இந்த புயலில் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. இந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். பல்வேறு பகுதிகளில் சாலை போக்குவரத்து கூட துண்டிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக டிசம்பர் 4ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதனை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் சி பழனி அறிவித்துள்ளனர். இதேபோல் புயல் காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினை தொடர்ந்து மீட்பு நடவடிக்கையாக பண்ருட்டி, அண்ணா கிராமம் மற்றும் கடலூர் ஆகிய ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு டிசம்பர் 4ஆம் தேதி விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரியில் மழை வெள்ளம் பாதிப்பு காரணமாக முகாம்களாக மாற்றப்பட்ட அரசு பள்ளிகளுக்கு மட்டும் டிசம்பர் 4ஆம் தேதி புதன்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற ஏனைய அரசு தனியார் பள்ளிகளுக்கு நாளை வழக்கம் போல் செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். நன்றி, வணக்கம்.